بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ثلاث مهلكات، شح مطاع، وهوى متبع، وإعجاب المرء بنفسه، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு ஏராளமான அறிவுரைகளை, அறவுரைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக பல்வேறு கட்டங்களாக வழங்கியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல இந்த உலகத்திலே எந்த தீர்க்கதரிசியாலும், எந்த மதத்தினுடைய தலைவராலும், எந்த இயக்கத்தினுடைய பெரியவரினாலும் தரப்படாத மிக ஆழ்ந்த கருத்துக்கள், மிக நுட்பமான விஷயங்கள், அவைகளை மனிதன் எடுத்து நடக்கிற போது ஏற்படக்கூடிய வெற்றிகள், சில காரியங்களை எடுத்து செய்கிற போது ஏற்படக்கூடிய தோல்விகள், நஷ்டங்கள் அனைத்தையும் விலாவாரியாக புள்ளி விவரமாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு வழங்கி, எந்த நேரத்திலும் எந்த வகையிலும் நம்முடைய சமுதாயம் கேவலப்பட்டுவிடக்கூடாது, அழிவிலே ஆழ்ந்து போய்விடக்கூடாது, இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்களாகவே அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அல்லாஹுவின் உதவியோடு பல்வேறு காரியங்களை கூறி சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே ஒரு நபிமொழி இப்படி இடம்பெற்றிருக்கிறது. சலாத்தும் முஹ்லிகாத்தும், மூன்று காரியங்கள் மனிதனை அழித்து விடக்கூடிய, மனிதனை நாசம் செய்துவிடக்கூடிய காரியங்கள் மூன்று இருக்கிறது என்று அல்லாஹு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அது ஒரு நீண்ட நபிமொழி.
அதனுடைய தொடரில் எப்படி வருகிறது? சலாசுன் முன்ஜியாத்துன், மூன்று காரியங்கள் வெற்றியை பெற்றுத் தரக்கூடியது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். சலாசுன் கஃபாராத்துன், மூன்று காரியங்கள் மனிதனுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகக்கூடியது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். சலாசுன் தரஜாத்துன், மூன்று காரியங்கள் மனித சமுதாயத்திற்கு மறுமையிலே படித்தரங்களை உயர்த்தி தரக்கூடியது, அல்லாஹ்விடத்திலே நல்லந்தஸ்துக்களை பெற்றுத் தரக்கூடியது என்று சுருக்கம் சுருக்கமாக சாமானிய மனிதனும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே மிக அழகாக உபதேசித்திருக்கிறார்கள். அதிலே முதலாவது சலாசும் முஹ்லிகாத்தும், மூன்று காரியங்கள் மனிதனை அழித்து நாசம் செய்துவிடும் என்று கூறிய பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூன்றையும் வரிசைப்படுத்துகிறார்கள். ஷுஹ்ஹும் முதாஉம் வஹவம் முத்தபஉம் வ இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி. ஷுஹ்ஹும் முதாஉம், கடுமையான பேராசை. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயம் குறைவாக கிடைத்த உடனேயே அதை கொண்டு மனம் திருப்தி பட்டுக் கொள்ளாமல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற ஆசை எழுவது இயல்பாக இருந்தாலுமே அது கடுமையான முறையிலே உச்ச நிலையை அடைந்து தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஆசை பேராசையாக மாறி அது கூடுதலாக ஆகிற போது மனிதனை அழிவிலே கொண்டு போய் நிறுத்திவிடும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சாதாரணமாக எத்தனையோ விஷயங்களை நாம் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். சாப்பிடுவது, இன்ன பிற காரியங்களை நாம் அனுபவிப்பது போன்ற அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்கிற காரியங்களில் கூட கடுமையான பேராசை என்பது ஒரு மனிதனுக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். சாப்பிடுவதாக இருந்தாலும் கூட அளவோடு தான் சாப்பிட வேண்டும். அளவுக்கு மீறி இந்த பொருள் நன்றாக இருக்கிறது, ருசியாக இருக்கிறது என்பதற்காக வேண்டி கட்டுக்கடங்காத பேராசையோடு சாப்பிட்டுக் கொண்டே இருந்தால் செரிமான கோளாறு ஏற்பட்டு வயிற்றிலே உபாதைகள் ஏற்பட்டு அதனுடைய பின்னணியாக பல்வேறு நோய்கள் உருவாகி அவனை அழித்து விடுவதற்கு அந்த பேராசைதான் காரணமாக இருக்கிறது.
இது ஒரு சாப்பிடுகிற விஷயத்தில் மாத்திரமல்ல, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் சம்பாதிக்கிறான், சம்பாதிக்க வேண்டும், மனைவி மக்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை உருவாக்க வேண்டும். ஆனால் இரவு பகல் பார்க்காமல், மழை வெயில் பார்க்காமல், ஓய்வு வேலை நேரம் என்றெல்லாம் பார்க்காமல் எல்லா நேரத்திலும் சம்பாத்தனை என்ற எண்ணத்திலேயே அவன் அனைத்தையும் தொடர்ந்து செயல்படுகிற போது காசு பணங்கள் கையில் கிடைக்குமே தவிர அவனுக்கு ஆரோக்கியம் கெட்டு, தூக்கம் கெட்டு, அதன் மூலமாக அவன் அழிந்து போவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இப்படி எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறைகளிலே ஒரு அளவோடு நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். அவைகளிலே கடுமையான பேராசை வருகிற போது மனிதனை அழித்து விடுகிறது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொல்கிறார். இரண்டாவது விஷயம், வஹவம் முத்தபஉன். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிற போது மனோ இச்சையின் பிரகாரம் வாழ ஆசைப்படுகிறார். மனித சமுதாயம் நேரான வழியிலே நடப்பதற்காக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தூதர்களை அனுப்பி வைத்திருக்கிறான், நபிமார்களை அனுப்பி வைத்திருக்கிறான். அந்த நபிமார்களுக்கு வேதங்களை கொடுத்திருக்கிறான், அந்த நபிமார்களுடைய போதனைகளை கொடுத்திருக்கிறான். இம்மை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த சரீரத்தினுடைய முறைப்படியிலேதான் தான் சார்ந்திருக்கிற எல்லா துறைகளிலும் நடக்க வேண்டும். சாதாரணமாக குடும்பம் நடத்துவதாக இருந்தாலும் சரி, அல்லது நண்பர்களோடு பழகுவதாக இருந்தாலும் சரி, அல்லது இன்ன பிற துறைகளிலே மேல் மட்டங்களிலே பதவிகளை வகிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஷரியத் சொல்லித் தந்திருக்கக்கூடிய முறைகளை பின்பற்ற வேண்டும். அதை விடுத்துவிட்டு என்னுடைய மனோ இச்சையை நான் பின்பற்ற ஆரம்பித்தால், என்னுடைய மனம் சொல்வதை நான் செய்ய ஆரம்பித்தால், ஷரியத் ஒரு காரியத்தை கூடாது என்று தடுத்திருக்க, ஆனால் என்னுடைய மனம் அதை நல்லது என்று சொல்கிறது என்பதற்காக அதை நாம் செய்ய ஆரம்பித்தால் அதிலே அழிவு ஏற்படும் என்பதைத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வஹவம் முத்தபஉன், மனோ இச்சையின் பிரகாரம் ஒரு மனிதன் வாழ ஆரம்பித்து விட்டால் அவனுக்கு அழிவும் நாசமும் வந்து சேரும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்றாவது, وَإِعْجَابُ الْمَرْءِ பினஃப்ஸிஹி, ஒரு மனிதன் தற்பெருமையோடு இந்த உலகத்திலே வாழ்வது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லா மனிதர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் ஏதோ ஒரு வகையான சிறப்புகளை, திறமைகளை, தகுதிகளை வழங்கியிருக்கிறார். இவைகளை கொடுத்தது அல்லாஹுதான் என்ற அசைக்க முடியாத ஈமானிய உணர்வோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவைகள் நமக்கு கிடைத்துவிட்ட காரணத்தினால் அந்த தகுதிகளையும் திறமைகளையும் வைத்து இந்த காரியத்தை செய்வதற்கு என்னை விட்டால் வேறு ஆள் இல்லை, வேறு யாருமே இதை சாதிக்க முடியாது என்பன போன்ற தற்பெருமையோடு தன்னடக்கம் நீக்கி ஒரு மனிதன் தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசுவது, தன்னைத்தானே பெருமைப்படுத்துகிற அளவுக்கு செயல்பாடுகளிலே நடந்து கொள்வது, இந்த ஒரு நிலை வந்தால் நிச்சயமாக அந்த மனிதனுக்கு அழிவு ஏற்படும் என்று அல்லாஹு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். பெருமை என்பது அனைத்துமே அது அல்லாஹுக்கு சொந்தமான ஒரு காரியம். ஹதீசுகளிலே வருகிறது, அல் கிப்ரியா ரிதாஇ, பெருமை என்பது என்னுடைய மேலாடையை போல, யாராவது அதை என்னிடத்திலே இருந்து எடுக்க ஆரம்பித்தால் நான் அவர்களோடு போர் செய்வதற்கு ஆயத்தமாகிறேன் என்று அல்லாஹு சொல்வதாக அல்லாஹு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இதையெல்லாம் உள்ளடக்கித்தான் ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொல்கிறார்கள், சலாசுன் முஹ்லிகாத்துன், மூன்று காரியங்கள் மனிதனை அழித்து விடக்கூடிய, நாசம் செய்துவிடக்கூடிய காரியமாக இருக்கிறது. முதலாவது ஷுஹ்ஹும் முத்தாஉன், கடுமையான பேராசை. இரண்டாவது வஹவம் முத்தபஉன், மனோ இச்சையின் பிரகாரம் வாழக்கூடிய வாழ்க்கை. மூன்றாவது தற்பெருமை. இந்த மூன்றும் மனிதனை அழித்துவிடும். தயவு செய்து யாரும் இந்த குணங்களை உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்ற கருத்தைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையாகவும் அழகாகவும் நமக்கு விவரிக்கிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்க்கை நெறிமுறைகளை மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறார்களோ அதை நாமும் எடுத்து நடப்பதோடு உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.